DISO நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சியில் நாம் பரிந்துரைக்கு எடுத்திருக்கின்ற படம் தாய் சொல்லை தட்டாதே. இது ஒரு பொக்கிஷம். இதை ஒவ்வொருவரும் பார்த்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு படம். இப்ப இதனுடைய கதை சுருக்கத்துக்கு நாம் போயிடலாம். இந்த தாய் சொல்லை தட்டாதே என்ற வேத மந்திரத்தை ஃபாலோ பண்ணும்போது எத்தனை இடர்பாடுகள் வருதுங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல எம்ஜிஆருக்கும் asokan அவர்களுக்கும் தாயா நடிக்கிறவங்க kannamba. இந்த தாய்க்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகள்ல mgr அவர்கள் சிஐடி ராஜுன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அவர் ஒரு திறமையான போலீஸ் ஆபீசர். இந்த போலீஸ் ஆபீசர் பல குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுனால இவருக்கு வெகுமதி கொடுத்து இவரை சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்ப தாயோட இவர் சென்னை போயிடுறாரு. இவர் அங்க சென்னைக்கு எதுக்கு இவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னா, ரெண்டு கொலைகள், ரெண்டு சம்பவங்களை இவர் வந்து கண்டுபிடிக்கணும். ஒண்ணு ரயில்ல நடந்த ஒரு கொள்ளையும், கடற்கரையில் நடந்த ஒரு கொலையும். இந்த ரெண்டு சம்பவங்களுக்காக இவர் போராடிக்கிட்டு இருக்கிற சமயத்துல அவர் வந்து ஒரு private banker M R Radha அவருடைய பொண்ணு saroja devi அவர்கள் அவங்கள காதலிக்கிறார். இந்த காதல் போயிட்டு இருக்கிற சமயத்துல இவர் வந்து அந்த ரெண்டு குற்றத்துக்கான குற்றவாளியை ட்ரேஸ் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சிடுறாரு. அது யாருன்னு தெரிஞ்ச பின்னாடி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறார். சின்ன வயசுலயே இவர் உங்க வீட்டுல இருந்து ஓடி போனா இவருடைய அண்ணன் தான் அந்த குற்றவாளி. குற்றவாளி அண்ணன் தெரிஞ்சோடனே ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு. அடுத்து இந்த குற்றத்தின் பின்னணியை கண்டுபிடிக்கிறாரா, தன் காதலியை கைப்பிடிக்கிறாராங்கிறதா அடுத்து விறுவிறுப்பான காட்சிகள். இதனுடைய முடிவை நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
சார், இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாம் நம்ம பார்க்க பார்க்க போகும்போது நீங்க சொன்ன மாதிரி கதாநாயகன் m g ramachandran அவர்கள், கதாநாயகி saroja devi அவர்கள், எம்ஜிஆருக்கு அண்ணனா வந்து asokan, m r radha, அசோகனுக்கும் எம்ஜிஆருக்கும் தாயாக kannamba அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒளிப்பதிவு சி வி மூர்த்தி, அப்புறம் கதை வசனம் Arur Das, editing and directions ரெண்டுமே வந்து எம் ஏ திருமுகம் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அவர் தான் இந்த எடிட்டிங்கும் பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த படத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சமும் கூட.
இந்த படத்துடைய இசையை கே வி மகாதேவன் அவங்க இசையமைச்சிருக்காங்க. அதுல எட்டு பாடல்கள், எட்டு பாடல்களும் அந்த காலத்துல பட்டி தொட்டி எல்லாம் ஓடின பாடல்கள். அந்த எட்டு பாடல்களும் கவிஞர் கண்ணதாசன் அவங்க தான் எழுதியிருக்காங்க. அதாவது அந்த பாடல்கள்லாம் வந்து அன்னைக்கு ஒவ்வொரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்கிற வீட்டுல எல்லாமே அந்த பாடல்கள் எல்லாம் போடுவாங்க. அந்த அந்த பாடல்கள் ஒன்றும் கேட்க கேட்க ரொம்ப இனிமையான பாடல்கள். அவருடைய பின்னணி இசையும் அந்த காலத்துல எம்எஸ்விக்கு ஈக்குவலா அவருடைய இசை இருக்கும்.
சார், இந்த படத்துல ரெண்டு பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு சார். ஒண்ணு வந்து ஒரு தத்துவ பாடல் மாதிரி, போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, அந்த மாதிரி ஒரு பா அந்த மனிதனுக்கு புத்தியை கொடுத்துட்டு அவன் எப்படி வந்து கெட்ட செயல்கள் எல்லாம் ஈடுபடுறான், சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிறான் அப்படின்ற மாதிரி அந்த ஒவ்வொரு வரிகளும் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது ரொம்ப பாப்புலரான பாட்டு வந்து சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டார். அந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான பாட்டு. அந்த ஃபேம் அந்த பாட்டு நான் சின்ன வயசுல இருந்து அந்த பாட்டு நான் கேட்டுட்டே இருக்கேன். முக்கியமா வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஒளி ஒளியும் சமயத்துல அந்த பாட்டை போடுவாங்க.
அதே மாதிரி எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் பட்டு சேலை காத்தாட பருவமேனி கூத்தாடன்ற பாட்டு கண்டிப்பா ஒலிக்காம இருக்கவே இருக்காது.
ம் ம் ஆ ம் ஆமா ம்.
அது ரொம்ப ரொம்ப பாப்புலரான பாட்டு அந்த காலகட்டத்துல.
அதே மாதிரி பாட்டு ஒரு பாட்டு அந்த மாதிரி எந்-, எந்தெந்த நேரத்துல எந்தெந்த பாட்டு அப்படியே லைனா வரும்.
ரெண்டு பேத்துக்கு ஒரு பாட்டு சார்.
ம்.
saroja devi வந்து அந்த பெட்ல படுத்துட்டு அந்த ஜன்னல் ஸ்கிரீனை விளக்குவாங்க.
ம்.
அந்த மூணு மூணு லைட் அப்படியே போயிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ அந்த பூ உறங்குது பொழுது உறங்குது அந்த அப்படின்னு ஒரு பாட்டு வரும் சார்.
ம்.
ரொம்ப ரம்மியமான பாட்டு.
ம்.
அது இதமா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த இரவுகள்ல படுத்து நம்ம படுத்துக்கிட்டு அது இந்த மாதிரி பாட்டை போட்டு கேட்கும்போது மனசு ரொம்ப அமைதியாகும், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
ம். ம். அதை இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா பேங்க், அதாவது தனியார் பேங்க் நடத்துறாருங்க. அப்போ வந்து தனியார் மயமா இருந்திருக்கு பேங்க்லாம். அப்போ தனிநபர்கள் கூட பேங்க் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பேங்க்லாம் வந்து அதெல்லாம் ஒருங்கிணைத்தது வந்து அதுக்கு அடுத்தது தான். அந்த ஒரு விஷயத்தை நம்ம இந்த படத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
m r radha உடைய நடிப்பை சொல்லணும்னா அவர் தான் அந்த பேங்கர். வில்லத்தனம், காமெடி எல்லாமே வந்து ஒரு ரொம்ப அருமையா இருக்கும்.
ம். ம். இப்போ நீங்க ம்.
இதுல இன்னொரு முக்கியமான மெயின் பாயிண்ட் நீங்க பாத்தீங்களா சார், இந்த படத்துல காமெடிக்குன்னு ஒரு ஆர்டிஸ்டே கிடையாது தெரியுமா?
கரெக்ட் கரெக்ட். ஆ.
இதுல காமெடியே இல்லை.
ம்.
ஆனாலும் படம் அவ்வளவு ரொம்ப ஜாலியாகவும் த்ரில்லாகவும் போயிட்டு இருக்கும். இது ஒரு டிராமாட்டிக்கா இருந்தாலும் இது ஒரு அருமையான படம்.
ம். அதான் நீங்க சொன்ன மாதிரி காமெடி ரோலையும் வந்து m r radha அவர்கள் எடுத்திருப்பாங்க.
ஆமா,
m r radha வந்து வில்லன் மட்டும் இல்லை, அதுல வந்து ஒரு அந்த வில்லன்தனம் வந்து அதுல வந்து ஒரு நையாண்டி, ஒரு நக்கல் எல்லாமே அதுல இருக்கும்.
கண்டிப்பா. m r radhaனுடைய அவர் கேரக்டரே காமெடி கம் வில்லன் தான் அவர் எப்பவுமே.
ம். ஆமா.
அவர் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவருடைய ட்ராக்ல காமெடியும் பண்ணுவாரு, வில்லத்தனம் பண்ணுவாரு.
ம். ம்.
ஆனா அந்த வில்லத்தனம் வரும்போது அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும்.
ஆமா.
காமெடி போகும்போது அதுவும் அந்த அளவுக்கு இறங்கி போவாரு.
ஆமா.
அதனால ரொம்ப அருமையான ஒரு, அதாவது நடிகவேல்னு அவருக்கு அன்னைக்கு பட்டம் கொடுத்தது வந்து அது சரியான பட்டம் அது.
ம். சார், இந்த படத்துல ஆர்ட் டைரக்ஷன் எல்லாமே வந்து இன்டோர் தான். அதுல வந்து ரெண்டு மூணு சீன் மட்டும் ஒன்று மெயினா வந்து கடற்கரையும் அந்த பாட்டு சீனும் m r radha அவர்களுடைய வீட்டை காமிக்கும் போது இவர் ரொம்ப இவருடைய பேக்ரவுண்டை காமிக்கிறது எப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளேயே பல ரகசிய அறைக்குள்ள இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. கிட்ட பெரிய மகா பெரிய சக்தியெல்லாம் இவர் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு அந்த ஆர்ட் டைரக்ஷன், அந்த அவங்க வீட்டை காமிச்ச விதம் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சிருப்பாங்க.
இதுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் கிடையாது.
ம்.
பாத்தீங்கன்னா மெயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கேரக்டர் தான் அதுல படம் ஃபுல்லா வர்றாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த நாலஞ்சு கேரக்டரும் ஒரு வீடு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அடுத்தது வந்து ஒரு கடற்கரை, அந்த மூணு நாலு லொகேஷனை வச்சுக்கிட்டு ஒரு குறைந்தபட்ச ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு அருமையான ரசிக்கக்கூடிய எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய அளவில் அந்த படம் இருக்கும்.
ம். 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 சார், இந்த படத்துக்கு பேக் போன் அம்மாவா நடிச்சாங்களா kannamba, அவங்க தான் அந்த படத்தினுடைய முதுகெலும்பு. அவங்க தான் வந்து அவங்களோட தாய் சொல்லை தட்டாதுன்னு அவங்க தானே தாய்.
கண்டிப்பா.
இப்போ அவங்களோட எமோஷனல் டைலாக்ஸ்லாம் வந்து அப்படியே, அதாவது அந்த எமோஷனல் டைலாக் கதாநாயகன் m g r, saroja devi, asokan மூணு பேரையும் கட்டி போடுது. அதே மாதிரி asokanனுடைய கதாபாத்திரமும் வேற ரொம்ப ஸ்ட்ராங்கான கதாபாத்திரம். இந்த சண்டை காட்சிகள்ல வந்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா இருக்கும்.
இந்த படத்துல நீங்க சொன்னீங்களே kannamba, அவங்க வந்து அந்த எமோஷன்ஸ் காட்டுவாங்க சார்.
ம். ம்.
அவங்க சாதாரணமாக நடிக்கும்போது ஒரு சாதாரண நடிகை, அந்த எமோஷனலான இடம் வரும்போதெல்லாம் நம்மளை உணர்ச்சி வசப்பட வைப்பாங்க.
ஆமா
சொல்லுவாங்க, தான் மருமகளா வர வேண்டிய சரோஜா தேவியை வெளியே பிடிச்சி தள்ளிடுவாங்க. கொற்ற மலையில கிடப்பாங்க. மகன் வந்துருவாரு. பார்த்த உடனே இப்படி கேட்பாரு, எங்கன்னு உடனே அவளை நீ அவ அவ வந்து அந்த நம்ம குடும்பத்தையே அழிச்சவனோட மக, அவளை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அப்போ இவரு ரொம்ப கதறுவாரு. அந்த அம்மா நினைச்சு பார்ப்பாங்க, அந்த மரம் விழறது, அவங்கள காப்பாத்துறது எல்லாம் நினைச்சு பார்த்து, அவன் அப்பா பண்ண தப்புக்கு மகன் என்ன பண்ணுவா, அதனால ஓடி போய் அவளை கூட்டிட்டு வான்னு. அந்த இடத்துல mgr ஒரு ஆக்ஷன் காட்டுவார் சார். அவர்கிட்ட mgr கிட்ட வந்து நல்லா ரொமான்ஸ் பார்க்கலாம். அந்த சீன்ல அவருடைய ஃபேஸ், அந்த எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப அருமையா இருக்கும்.
சார், படத்துக்கு இன்னொரு சிறப்பம்சம் கதை வசனம். இந்த படத்தினுடைய கதையும் வசனமும் ஆரூர் தாஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கதாசிரியர். பாசமலர், புதிய பறவை, விதி, அப்புறம் வந்து படித்தால் மட்டும் போதுமா, பார் மகளே பார், பல பட வெற்றி படத்துக்கு அவர் தான் ஆரூர் தாஸ் அவர்கள் தான் கதையாசிரியர். அவருடைய உண்மையான பெயர் ஜேசுதாசன்.
ம்
அவர் பிறந்த ஊர் வந்து திருவாரூர்.
திருவாரூர்.
ஸோ திருவாரூர்ல இருக்கிற ஆரூரும் ஜேசுதாசனுடைய கடைசியில இருக்கிற தாசையும் சேர்த்து ஆரூர் தாஸ் அப்படின்னு அவர் தன் பேரை மாத்திக்கிட்டாராம்.
அந்த காலத்துல நிறைய படங்களுக்கு வசனம் வந்து ஆரூர் தாஸ் தான் இருக்கும்.
ம் ம் ஆமா.
அதாவது கதை யார் வேணாலும் பண்ணுவாங்க, ஸ்கிரீன் பிளே யார் வேணாலும் பண்ணுவாங்க, ஆனா வசனம்னு எடுத்துக்கிட்டா ஆரூர் தாஸ் தான்.
ம்
அவர் அதுல பேர் போனவர். இந்த படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகி மூணு தேட்டர்ல சென்னையிலேயே டுவெண்ட்டி வீக்ஸ் கண்டினியூவா ஓடின படம். ஒரு வெற்றிகரமான படம்.
அண்மையில வந்து தினத்தந்தியில ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. saroja devi அவர்களுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள். அதாவது ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் எழுபதுக்கு முன்னாடியில வந்து மூன்று நடிகைகள் வந்து கோலோச்சிய காலம். ஒண்ணு வந்து பத்மினி, சாவித்திரி, saroja devi. பத்மினி சொல்ல வேண்டியதுல நாட்டிய பேரொலி, சாவித்திரி நடிகையர் திலகம்னு. இந்த saroja devi அவர் அவங்களுடைய முக்கியத்துவத்தை சொல்லும் போது, saroja devi ஒரு கவர்ச்சிகரமான நடிகையும் கிடையாது, ஒரு குழந்தைத்தனமான ஒரு மழலைத்தனமான ஒரு ஒரு இயல்பான நடிப்பு தான் ரசிகர்கள்கிட்ட ரொம்ப மன கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புகழாரம் சூட்டினாங்க நம்ம saroja devi அவர்கள்கிட்ட.
சார், தாய் சொல்லை தட்டாதே. இன்னைக்கு வந்து எத்தனை பிள்ளைங்க தாய் சொல்லை தட்டாம இருக்காங்கன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது.
ம் ஆ முக்கியமா அது சொல்லணும். ம்
ஆனா அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லா பிள்ளைங்களும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்படி நடந்தா வாழ்க்கையில முன்னேறலாம் என்று அன்றைய இளைஞர்களின் ஒரு உறுதியான நம்பிக்கை. அதைத்தான் இந்த படத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. எங்களோட ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, உயிருடன் இருக்கும்போது தாய் தந்தையை நீங்கள் கவனித்திருந்தால் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இறந்த பின் இலை போட்டு கும்பிட்டாலும் அதுக்கு எந்த பயனும் இல்லை. இதை ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த படத்தை நீங்க கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு நம்ம diso சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஷேர் பண்ணுங்க.